நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி விழாவில் இங்கிலீஷ் பேசணுங்கிறதுக்காக தான் இங்கிலீஷ் பேசினேன். எல்லா தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே எல்லா பாஷை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. தெலுங்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களாங்க? తెలుగు మాట్లాడతారా? తెలుగు వాళ్ళందరికీ నా నమస్కారం. அண்ட் அதுதான் இப்போ நான் எதுக்கு மறுபடியும் பேச வந்தேன்னா, எனக்கு தமிழ் நல்லா தெரியும்னு சொல்றதுக்கும், அதுக்கப்புறம் மறுபடி சண்முகம் சார் அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விழாவை வந்து ஒரு குடும்ப விழாவை அவர் மாற்றிட்டாரு. ஸோ எல்லா ஃபேமிலிஸை மேடையில் வந்து சொல்லி அவங்கள கௌரவப்படுத்துறது அஹ், ரொம்ப என்னுடைய from the bottom of my heart, thank you sir. It's fantabulous gesture of yours. அப்புறம் என்னுடைய ஏவி, இப்படிப்பட்ட ஒரு விழாவில் என்னுடைய ஏவி பார்க்கும்போது கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது. ஆனால் அதில் ஒரே ஒரு படம் மட்டும் மிஸ் ஆச்சு. அது வாசு சார் டைரக்ஷனில் பண்ண சாதுங்கிற ஒரு படம். மிக அருமையான ஒரு படம். எனக்கு ரொம்ப பேர் பேர் வந்த ஒரு படம் அது. ஸோ thank you again. உங்கள் எல்லாருக்கும் இந்த இரவு நல்ல ஒரு ஹெல்த், வெல்த், ஃபார்ச்சூன், ப்ராஸ்பரிட்டி எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷம் வச்சுக்கணும். உங்களுக்கும் உங்களுடைய அஹ், குடும்பத்தினருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். God bless you. Thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain tv மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain tv மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.